தற்போதைய அண்மைச் செய்தி, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் கோடை விழாவை முன்னிட்டு காய்கறி கண்காட்சி துவங்கி இருக்கிறது. நேரு பூங்காவில் 2.5 டன் காய்கறிகளை கொண்டு பல்வேறு பறவைகள், விலங்குகள் உருவங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. கோத்தகிரியில் தற்போது கோடை விழா துவங்கி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரங்கள்.
சிக்கந்தர், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள நேரு பூங்காவில் இன்று கோடை விழா துவங்கியதுடன் 13வது காய்கறி கண்காட்சியும் துவங்கியுள்ளது. இந்த கண்காட்சியில் டன் கணக்கிலான காய்கறி உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நுழைவாயில் பகுதியில் மயில் உருவம், முருங்கைக்காய் தோகைகளோடு இடம்பெற்றுள்ளன. பூங்காவில் உள்ள பச்சை மிளகாய் உருவாக்கப்பட்ட பச்சை கிளிகளும், கோவாய்க்காய் கொண்டு உருவாக்கப்பட்ட தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை, தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தை ஆண் பெண் இருவரும் விளையாடுவது போல வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பூங்காவின் மைய பகுதியில் 1.25 டன் கத்திரிக்காய்களால் 8 அடி உயரம் கொண்ட திமிலும் ஜல்லிக்கட்டு காளையை அடுக்கும் காளையன், கேரட் கத்திரிக்காயால் உருவாக்கப்பட்ட வண்ணத்து பூச்சி, நாட்டு கத்திரிக்காய் கோவாய்க்காய் உருவாக்கப்பட்ட மரகத புறா மற்றும் 800 கிலோ பச்சை மிளகாய்களால் உருவாக்கப்பட்ட ஜோடி பச்சை கிளிகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இது மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் சேர்ந்த தோட்டக்கலைத்துறை சார்பில் அரங்குகள் வைக்கப்பட்டுள்ளன. இதில் மஞ்சை பூசணி கொண்டு உருவாக்கப்பட்ட புலி, சிங்கம், அப்புறம் நாட்டு கத்திரிக்காயால் உருவாக்கப்பட்டுள்ள மாட்டு வண்டி, கத்திரிக்காய் முள்ளங்கிகளால் உருவாக்கப்பட்ட பாண்டா கட்டிகை போன்றவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோத்தகிரியில் நடைபெறும் 13 கண்காட்சியை மொத்தம் 2.5 டன் காய்கறிகளால் பல்வேறு உருவங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை சுற்றுலா பயணிகள் தற்போது கண்டுகளித்து வருகிறார். இந்த கண்காட்சியானது இன்றும் நாளையும் நடைபெற இருக்குது. முன்னதாக இந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் அவர்கள் துவக்கி வைத்தார். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி சிவகுமார்.